பாஞ்சாலி புறவஞ்சி வந்தேன்.
டேய் பாட்டு டேய் ரத்தம் விடுடா. காலு காலு டேய் தோத்துமா நீ ஓத்தனா
சஞ்சிதாரி ஆளும்
கிடையாது ஆடு
கூடை ஏந்திய
டேய் என் கூட வாடா, டேய் என் கூட வாடா, என் கூட வாடா. வாடா.
என் தலவா பெண்ண
டேய் வெளிய
செல்வண்ணா, என்ன இந்த பொம்பளை வந்தது வராத்தமா என்கிட்ட வெப்பன் என்னடா சமாச்சாரம்?
ஏய் அப்படின்னா என்னங்க ஐயா, இங்க வாங்க
ஓ ஆ ஆ
டேய்
ஐயா அப்படின்னு
ஆ
பாட்டு
மரியாதை கூப்பிடுறது.
அப்பனா பொய்து வெடிங்காட்டி கூப்பிட்டுனே இரு.
கேள்றா
கேள்றா கைதேனா என்னடா?
ஐயா அப்படின்னா தப்பா நினைச்சுக்காத, பெரிய வீட்டு புள்ளன்னு அர்த்தம்டா.
ஓ அப்பனா இன்னொரு பத்து வாட்டி கூடுமா?
தம்பியே, நானும் சபை வந்தேன். என்னுடைய விருத்தாந்தம் என்ன வந்து அறிந்தாயா?
நீ யாரு, எந்த ஊரு, உன் பேரு அத கூறு.
டேய் வாடா வாடா, ரியா பண்றா
என் தம்பி,
அம்மா
ரியா பண்றா
பாஞ்சால நாட்டிலே பாஞ்சாலனுக்கு பெண்ணாக பிறந்து பஞ்ச பாண்டவராகிய ஐவர் ராஜாக்களை மணந்த
பிறந்து ஆமா.
கைதி கிட்டி ஊத்தி இவர பண்றாங்க.
தம்பி பாஞ்சாலி.
ஏய் கம்னரா தம்பி,
பாஞ்சாலி
தண்ணி மொண்டு ஊத்துற டேய் டேய் அதுதான் கண்ணுக்கு முன்னாடியே
பாஞ்சேலியா அப்படியே கணத்து மேல குடுத்து விட போறேன்.
ஆமாவாயா.
எங்கேயோ புளியாமா புளியாமரத்தாடியில தட்டு கூட புட்டுங்கிற மினிக்கிற முண்டை நான் தான் பாஞ்சாலினா நான் எப்படி நம்புவேன்?
எங்க தட்டு கூட ஒரே வெட்டு.
ஏ தம்பி நம்மள
ஒரே வெட்டு அப்படியே கத்தியத்தான் அப்படியே. பையா கைய போக மாட்டேங்குதுடா, போகவே மாட்டேங்குதுடா பையா,
ஐயா பையா பின்னால கரண்ட்ல விட்டுரு போட கத்திய.
ஏன் என்ன என்னன்னு கேளு.
என்னன்னு தெரிய.
ஏ தம்பி என்னம்ல நல்லா பா தம்பி,
எம்மா நம்பலம்மா.
விழுந்து கூப்பிடுறா விழுந்து கூப்பிடுறா.
ஐயோ எம்மா தாயே, வீடா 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 வீடா.
நல்லா நல்லா.
ஏம்மா அந்த வேஷம்?
எதற்கு இந்த மாதிரி வேஷன?
ஆமா
படுபாவி ஆகிய துரியோதனால் வஞ்சிக்கப்பட்டு நாடு நகை உப்பு சட்டி வரவோடு பண்டி பண்டாரம் அத்தனையும் பறி கொடுத்து விட்டு பன்னிரண்டு ஆண்டு வனவாசம் ஓராண்டு அஜ்ஞாதவாசம் காலம் கழிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார்.
பட்டு ஆமா ஏய் ஏய் ஆமா ஏய் ஏய் ஆமா ஏய் ஏய் ஏய்
அண்ணவன் கட்டளை பிரகாரம் நேற்றோடு கானகத்திற்கு வந்து பதினோரு ஆண்டு பதினோரு மாதம் மூன்று நாள் ஆகிவிட்டது.
ஆமா ஏய் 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 ஆமா
இந்த காமிகா வனத்தினிலே உண்ண உணவில்லை, அருந்த ஜலமில்லை, உடுத்த உடை இல்லை என்று அண்ணாவாகிய கண்ணிடம் உரைக்க, அதற்கு கண்ணாவாகிய அண்ணன் தங்கா இந்த அழகிய உருவத்தை மாற்றி புரட்சியாக அவதாரம் எடுக்கிறார், பிறகு தெரிவிக்கிறேன் என்று சொன்னார்.
ஏய் அட அப்பா. ஏய் ஆமா ஏய் ஆ ஆ
இன்னும் உங்களுக்கு பெரிய அடி அடி.
அதான் அதனால பையங்க வாங்க.
ஏன் என்ன
அண்ணா அண்ணா போத்தா.
ஏ யாரா கம்யூனிட்டி பையா? அவங்க ஜாதி புத்தி எப்படி?
ஓ வாஜரா, நீ கரெக்டா சொல்றிய. கொரோனா கரோனா
எங்க அம்மா தான்.
ஏம்மா இது என்ன கூட?
ஏ, தம்பி இது நினைத்த குறி தான் உரைக்கும். நினைத்த குறி தான் உரைக்கும். நேர்த்தியான கூடை. கேளம்மையாரே ஆண்டிமாரே தம்பி, இந்த குடை இருக்கிற இந்த குடை நான் சுத்துன்னு சொன்னா சுத்தம்,
தாயே ஆமா பையா அதான்
நாங்க சொன்னாக்கா சுத்தாதா?
நான் சுத்தாது.
டேய் டேய் ஏடா அந்த அம்மா என்ன சொல்றது?
ஏன் சுத்தாது?
இது அம்மா சுத்தணும் அது சுத்தமா?
சுத்தம் இல்லையா? யாரு கேட்காதால சுத்துன்னு சொல்லுது.
ஏடா பகாலியா கண்ணு தான் தெரியலன்னு பார்த்தா காது கூட கேட்கலையா?
என்ன தெரியல
காது அம்பேல் ஆயிட்டு இருக்குது.
என் தம்பி சுத்துன்னு சொன்னா சுத்தம், ஆ சுத்தாது.
ஆ இப்ப நான் சுத்துனா சுத்தாதா? ஆ ஓ பையா, இதுக்குன்னே என்கிட்ட போல மந்திரம்லாம் வைக்க
பையா? அப்ப நீ சொன்னா சுத்தணும்னு ஆ ஏய் யாராவா போல மாத்திரம் கேளு.
மேல்முனையால போய்
ஆ
யாரு கம்மியாடிப்பியா?
ஏ இல்ல
அவனும் சரியில்லை இவனும் சரியில்லை. மேல் மலையாளம் அவன் தான்.
அங்கே சொல்லு.
அந்த கம்யூனிட்டி சொல்றானே, இந்த கம்யூனிட்டி என்னன்னு உங்க கேட்கலாம்.
ஆ அவன் என்ன ஐயோ வேணாம் வேணாம்,
அவன் என்ன மந்திரம் சொன்னான்?
மேல் மலையாளம் என்ன?
இல்ல இல்ல, என்ன மந்திரம் சொல்ல விட மாட்டேன், விட மாட்டேன்.
அவன் தான் பூல மந்திரம்டா.
மூல மந்திரம் சொல்லு.
மூல மாதம் மூல மாதம்டா கம்யூனிட்டி பையா.
மூல மந்திரமா மூல மந்திரம்.
என்ன ஊருக்கு போய் கத்தந்த?
மேல் மேல் மலையாளம் மலையாளம் அதை விட்டு சே மலையாளம்
மேலு மேலு மலையாளம். கம்நாட்டி.
போய் கத்தாந்துக்கிற அந்த மந்திரம் நான் சொல்ல சொல்ல யாருன்னா கை கட்டியிருந்தாங்கன்னா வைய மூக்கல வாயில் ரத்தம் வந்து செத்துருவாங்க.
ஆ ஆஹா ஆ ஆமா சொல்லு, எல்லாரும் சொல்லு. நான் அந்த மந்திரம் செய்ய போறேன்.
இதோ பாரு, இப்ப நான் அந்த மந்திரம் சொல்ல போறேன்.
ஆ
யாருன்னா கை கட்டியிருந்தீங்கன்னா மூக்கல வாயில ரத்தம் வந்து செத்து போடுவாங்க.
ஆ தயவு செஞ்சு கை கட்டாதீங்க.
ஆமா, தயவு செய்து கை கட்டாத.
ஆ ஆ இல்ல இல்ல பார்த்துட்டு பா, நான் பார்த்துட்டு வா.
வாதாரா ஒரு ரவுண்டு எதுக்கு போய் பார்த்தா வந்துடுறேன். ஆ என்ன செவடியா பையா, நீலாம் வவுத்துக்கு சோறு திம்பியா பீ தும்பியாடா?
டேய்,
இப்போ வாயா. நான் இப்ப என்ன இங்கிலீஷ்ல சொல்லிட்டு போனேன்.
நான் தான் தேவடியா பையன், நீ கண்டவனுக்கு வந்த பையனா?
ஆ ஆமா, கண்ணனுக்கு வந்த பையன் தானே.
யாரா வா, நீ கை கட்டா கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொன்னிய, என்கிட்ட சொன்னியா?
ஓ ஆமா, ஏன்னா எல்லாருக்குமே தான் சொன்னேன். உனக்கு வேற தனியா வெத்தலை பாக்கு வாய வச்சு தச்சனை வச்சு சொல்லுவாங்களா?
நான் விட்டு தேட பையன் சொல்லிட்டேன். சரி விட்ற. ஏய், என்னிட்ட சொல்லியிருந்தா நான் கை கட்டிக்க மாட்டேன்.
ஓ கை கட்டக்கூடாது.
சரி, டேய் குழந்தை பையன் வீடு கடக்கட்டும், கை கை விட்டுரு.
ஏன் என்ன கை கட்டினா? ஆ ஆ ஆ
ஏன்னா அவன் மந்திரம் கொஞ்சம் ஹெவியா இருந்து
ஆ
பறிச்சிடும்.
உன் கை நீ கை கட்டிங்கிற, சப்போஸ் எழுத்தூர்ல என்ன ஆகி போச்சுன்னு வச்சுக்கோ, உன் டாட்டி ஏன் வச்சுக்குவான்.
ஆ ஆ நீ போடு.
போட்டா செல்வம்.
ஓ.
ஓ ஜவ்வும் பிடியும்
கிளியும் சவ்வும்.
வாயும் பியும் கையும் பியும்.